Friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து tenth standard political சயின்ஸில் அஞ்சாவது பாடத்தில் இருக்க line by line questions தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாட தலைப்பு பார்த்தீங்கன்னா இந்தியாவின் சர்வதேச உறவுகள். சரிங்களா? இதில் இருக்க line by line questions தான் பார்க்க போகிறோம். டென்த்து ஸ்டாண்டர்டில் ஹிஸ்ட்ரி வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதே மாதிரி பொலிட்டிக்கல் சயின்ஸில் பார்த்தீங்கன்னா நாலு பாடம், இதோட அஞ்சாவது பாடம் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டேஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க படிச்சுக்கோங்க. ஜிகேவை பொறுத்தளவுக்கு டென்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து நீங்கள் படிச்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு படிக்க வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ அடுத்தடுத்த ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். டென்த்து வந்து மெயினு ஜிகேவை பொறுத்தளவுக்கு, அதனால் டென்த்து ஸ்டாண்டர்ட் வந்து ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ண பாருங்கள். சரிங்களா? இப்போ கொஸ்டின் பார்க்கலாம். நிறைய பேர் தமிழ் வீடியோ வந்து கேட்குறீங்க. தமிழ் வீடியோ வந்து நம்ம சேனலில் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் இயல் வைஸாக line by line கொஷின்ஸ் வந்து அப்லோட் பண்ணியாச்சு. இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸும் வந்து அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ உங்களுக்கு எந்த ஸ்டாண்டர்ட் வேணுமோ நீங்கள் படிச்சுக்கலாம். சரிங்களா? இந்த வீடியோக்குரிய கொஷின் பார்க்கலாம். இந்தியாவின் சர்வதேச உறவுகள். ஒரு மோசமான அண்டை நாடு ஒரு துரதிர்ஷ்டம், அதுவே ஒரு நல்ல நாடாக அமையுமானால் அதைவிட ஆசிர்வாதம் வேறு இல்லை என்று கூறியவர் வந்து ஹெசைட். ஒரு மோசமான அண்டை நாடு ஒரு துரதிர்ஷ்டம், அதுவே ஒரு நல்ல நாடாக அமையுமானால் அதைவிட ஆசீர்வாதம் வேறு இல்லை என்று கூறியவர் ஹெசைட். இந்தியாவினுடைய முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு. இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு. நாம் ஒருவரை முற்றிலும் சார்ந்தோ அல்லது தனித்தோ இருக்க முடியாது, ஆனால் இவ்வுலகில் ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்கிறோம் என்று கூறியவர் ஜவஹர்லால் நேரு. நாம் ஒருவரை முற்றிலும் சார்ந்தோ அல்லது விலகியோ வாழ முடியாது, இவ்வுலகில் ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்கிறோம் என்று கூறியவர் ஜவஹர்லால் நேரு. இந்தியாவின் வடமேற்கில் உள்ள அண்டை நாடுகள் பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான். இந்தியாவின் வடமேற்கு அண்டை நாடுகள் பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான். இந்தியாவின் வடக்கில் அண்டை நாடுகள் சீனா, நேபாளம், பூடான். கிழக்கில் உள்ள அண்டை நாடுகள் வங்காளதேசம். தூர கிழக்கில் உள்ள அண்டை நாடுகள் மியான்மர். தென்கிழக்கில் உள்ள அண்டை நாடு இலங்கை. தென்மேற்கில் உள்ள அண்டை நாடு மாலத்தீவு. அதிக எண்ணிக்கையிலான அண்டை நாடுகளுடன் தனது எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடுகள் சீனா மற்றும் ரஷ்யா. அதிக எண்ணிக்கையிலான அண்டை நாடுகளுடன் தனது எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடுகள் சீனா மற்றும் ரஷ்யா. இந்தியா மற்றும் எந்த நாட்டின் உறவு போர்த்திறம் சார்ந்த பங்களிப்பு ஒப்பந்தம் மூலம் வலிமை பெற்றுள்ளது? ஆன்சர் ஆப்கானிஸ்தான். சிந்துவெளி நா சிந்துவெளி நாகரிக காலம் முதல் இந்தியாவும் எந்த நாடும் பன்முகத்தன்மையும் மிக ஆழமான நட்புறவையும் வந்து கொண்டிருந்தன? ஆன்சர் ஆப்கானிஸ்தான்.
யாருடைய ஆட்சி காலத்தின் போது ஏராளமான இந்திய சமய பரப்பு குழுக்கள் சீனா, மத்திய ஆசியா மற்றும் ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளுக்கு தங்களது மதத்தை பரப்ப சென்றன? ஆன்சர் கனிஷ்கரினுடைய ஆட்சி காலத்தில். இந்தியா விடுதலை போராட்ட இயக்கத்தின் முக்கிய தலைவரும் இந்திய தேசிய காங்கிரசின் தீவிர ஆதரவாளருமான அப்துல் காபர் கான் அப்துல் காபர் கான் எந்த பகுதியை சேர்ந்தவர்? ஆன்சர் பலுசிஸ்தான். அப்துல் காபர் கான் பலுசிஸ்தானை சேர்ந்தவர். பலுசிஸ்தான் என்பது தற்காலத்திய பாகிஸ்தானின் எல்லைப்புற மாகாணம். எந்த நாட்டிற்கு ஹீரெட் மாகாணத்தில் உள்ள சல்மா அணையை கட்ட இந்தியா உதவி செய்தது? ஆன்சர் ஆப்கானிஸ்தானுக்கு. எந்த நாட்டிற்கு ஹீரட் மாகாணத்தில் உள்ள சல்மா அணையை கட்ட இந்தியா உதவி செய்தது? ஆன்சர் ஆப்கானிஸ்தான். ஆப்கானிஸ்தான் பாதுகாப்பு படையில் பணிபுரிந்து உயிரிழந்த வீரர்களின் எத்தனை குழந்தைகளுக்கு இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தானில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரியில் பயிலுவதற்கான உதவித்தொகையை இந்தியா அறிவித்தது? ஆன்சர் ஐநூறு பேருக்கு. ஆப்கானிஸ்தானின் பொது சுகாதாரம் மற்றும் சிறு தொழில் நிறுவனங்களின் மேம்பாட்டிற்காக ஆதரவு அளித்து வரும் நாடு இந்தியா. பொதுத்துறை மற்றும் தனியார் துறை சேர்ந்த இந்திய நிறுவனங்கள் ஆப்கானிஸ்தானில் எந்த தொழிலில் அதிக அளவு முதலீடு செய்து தேர்ந்தெடுக்கப்பட்டன முதலீடு செய்ய தேர்ந்தெடுக்கப்பட்டன? ஆன்சர் சுரங்கத் தொழில். ஆப்கானிஸ்தான் நாட்டில் காந்தகார் சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தை கட்டிய நாடு இந்தியா. ஆப்கானிஸ்தான் நாட்டில் காந்த்கார் சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தை கட்டிய நாடு இந்தியா. இந்தியாவின் சுய வேலைவாய்ப்பு சங்க நிலையான வாழ்வாதாரம் மற்றும் தன்னம்பிக்கை பெறுவதற்குமான பயிற்சியை எந்த நாட்டில் வந்து பயிற்சி அளிக்கிறது? ஆன்சர் ஆப்கானிஸ்தான். வங்காள தேசத்தின், அதாவது முந்தைய கிழக்கு பாகிஸ்தானான வங்காள தேசத்தின் சுதந்திரத்தை இந்தியா அங்கீகரித்த ஆண் முதன் முதலாக அங்கீகரித்த நாடு வந்து இந்தியா. வங்காளத்தினுடைய சுதந்திரத்தை முதன் முதலாக அங்கீகரித்த நாடு இந்தியா. இந்தியா அதிக எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடு வங்காளதேசம். மொத்தம் நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு கிலோமீட்டர் இந்த எல்லையை வந்து பகிர்ந்துக்கிறது இந்தியா வங்காளதேசத்துடன். அகர்தலாவிற்கும் அகவுராவிற்கும் இடையேயான ரயில் போக்குவரத்து இணைப்பிற்கு முன்மொழிவை செயல்படுத்த திட்டமிட்ட நாடு ஏது? Answer India. இந்தியாவின் பகுதியான கொல்கத்தாவில் இருந்து அகர்தலாவிற்கு டாக்கா வழியாக செல்லும் சாலை வழியின் எண் வந்து B B I N M V A போன்ற எண். இது வந்து வங்காளதேசம், பூடான், இந்தியா, நேபாளம் மோட்டார் வாகன ஒப்பந்தத்தின்படி இந்த பிபிஐஎன் மற்றும் எம்விஏ என்ற எண் வந்து உருவாக்கப்பட்டது. கங்கை நீரை பகிர்ந்து கொள்ள வரலாற்று ஒப்பந்தமான பராக்கா ஒப்புதல் எந்த ஆண்டு கையெழுத்தானது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு. பராக்கா ஒப்புதல் கையெழுத்தான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு. இந்தியாவிற்கும் வங்காளதேசத்திற்கும் பொதுவானதாக இருக்கும் நதிகளின் எண்ணிக்கை ஐம்பத்தி நாலு. இந்தியா வங்காளதேசத்தில் ஆய்வுக்கூடங்கள், மருந்தகங்கள் மற்றும் ஆழ்குழாய் கிணறுகள் அமைக்க மானியம் வழங்கிய திட்டம் வந்து வங்காளதேசத்திற்கான உதவி. வங்காளதேச மாணவர்களுக்கு ஆண்டுதோறும் உதவித்தொகை அளிக்கப்படுவதோடு டாக்கா பல்கலைக்கழகத்தில் தாகூர் இருக்கை ஏற்படுத்தவும் வழிவகை செய்த குழு வந்து இந்திய பண்பாட்டு உறவுகளுக்கான குழு, ஐசிசிஆர் என்ற குழு. சிலிகுரி பர்பதிப்பூர் சிலிகுரி பர்பதிப்பூர் இடையே நூற்றி முப்பது கிலோமீட்டர் நீளம் கொண்ட நட்புறவு குழாய் போக்குவரத்து இந்தியாவிற்கும் எந்த நாட்டிற்கும் இடையே அமைந்துள்ளது? ஆன்சர் வங்காளதேசம். இந்தியாவிற்கு சொந்த பகுதியை ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வங்காளதேசத்திற்கு குத்தகைக்கு விடப்பட்டது. எந்த பகுதி? டீன் பிகா என்ற பகுதி. இது வந்து மேற்கு வங்காளத்தில் இருக்கு. இமயமலையில் உள்ள ஒரு சிறிய முடியாட்சி நாடு வந்து பூடான். இமயமலையில் உள்ள ஒரு சிறிய முடியாட்சி கொண்ட நாடு பூடான். இடிமின்னல் நிலம் என்று அழைக்கப்படுவது பூடான். இடிமின்னல் நிலம் என அழைக்கப்படுவது பூடான். உலகின் ஏழ்மையான நாடுகளில் ஒன்று பூடான். இந்தியாவிற்கும் பூடானிற்கும் இடையே இராஜதந்திர உறவு தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. இந்திய பிரதிநிதியாக திப்புவில் நியமனம் செய்யப்பட்டாங்க. பூடான் ஒரு நிலத்தால் சூழப்பட்ட பகுதி. கடல் சார்ந்த தொடர்புகளுக்கு எந்த நாட்டை சார்ந்துள்ளது? ஆன்சர் இந்தியா. பூடான் பொருளாதார மேம்பாட்டிற்காக முதன்மை பங்காற்றும் நாடு இந்தியா. இந்தியா பாரத் முதல் பூடான் வரை என்று அறியப்படும் இருதரப்பு வணிக உறவினை அறிவித்த நாடு வந்து பூடான். பூடானில் டிஜிட்டல் நூலகம் அமைக்க உதவிய நாடு இந்தியா. பூடானில் டிஜிட்டல் நூலகம் அமைக்க உதவிய நாடு இந்தியா. இந்திய அரசாங்கம் எந்த நாட்டில் மூன்று நீர்மின் சக்தியை அமைத்துள்ளது? ஆன்சர் பூடான். சுக்கா, குறிச்சி, தலா போன்ற மூன்று நீர்மின் சக்திகளை சக்தி நிலையங்களை வந்து பூடான் நாட்டில் அமைத்துள்ளது இந்திய அரசாங்கம். இந்தியாவிலிருந்து பூடானுக்கு சென்று புத்த மதத்தை பரப்பிய புத்த துறவி குரு பத்மசம்பவா.
புவியியல் அமைப்பு, மக்கள் தொகை, திறன் கொண்ட மனித ஆற்றல் மற்றும் நாகரிக தொன்மை ஆகியவற்றின் அடிப்படையில் இந்தியாவுடன் ஒப்பிடுவதற்கு தகுதி வாய்ந்த நாடு வந்து சீனா. சீனாவில் துவங்கி வைக்கப்பட்ட ஷாங்காய் ஒத்துழைப்பு கூட்டமைப்பில் எந்த நாட்டிற்கு பார்வையாளர் தகுதியை வழங்கியுள்ளது? Answer India. SAARC அமைப்பில் எந்த நாட்டிற்கு பார்வையாளர் தகுதியை வழங்கியுள்ளது? ஆன்சர் சீனாவிற்கு. இந்தியா சீனா இரு நாடுகளிலும் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிலையங்களில் பயில எத்தனை மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது? ஆன்சர் இருபத்தைந்து மாணவர்களுக்கு. இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையே உள்ள எல்லைக்கோடு மக்மஹான் எல்லைக்கோடு. இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையில் உள்ள எல்லைக்கோடு மக்மஹான் எல்லைக்கோடு. இந்த மக்மஹான் எல்லைக்கோடு பிரிட்டிஷ், இந்திய, சீன, திபெத் ஆகிய நாடுகளின் பிரதிநிதிகளின் கூட்டத்தில் எந்த ஆண்டு தீர்மானிக்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு. இந்தியாவின் சார்பில் இந்தியாவிற்கான செயலாளர் ஆர்த்தர் ஹென்றி மக்மஹான் இக்கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டார். இந்தியா தன் இரண்டாவது மிக நீளமான எல்லையை எந்த நாட்டோடு பகிர்ந்துள்ளது? ஆன்சர் மியான்மர் நாட்டோடு. பர்மா நாடு மியான்மர் என பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. இந்தியாவிற்கு இந்தியாவின் நான்கு வடகிழக்கு மாநிலங்களான அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம் ஆகியவை எந்த நாட்டோடு எல்லையை பகிர்ந்து கொள்கின்றன? ஆன்சர் மியான்மர். இந்தியா தென்கிழக்கு ஆசியாவில் இருந்து ஆசியாவிற்கு செல்வதற்கு நுழைவு வாயில் வந்து மியான்மர். தென்கடலில் பொருளாதார மண்டலத்தை உருவாக்குவதற்காக எந்த நகரை ஹோசிமின் உடன் இணைக்கும் நோக்கம் கொண்ட ஒரு திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது? Answer Kolkata. Myanmar, Cambodia, Vietnam வழியே சாலை போக்குவரத்தையும் கொண்ட ஒரு திட்டத்தின் ஒரு பகுதியாக கவுஹாத்தியுடன் எதனை இணைக்கும் முதற்கட்ட பணிகள் தற்போது நடந்து வருகிறது? ஆன்சர் மாண்டேலேவை இணைக்கும் பகுதிகள். நமது எரிபொருள் தேவையான நமது எரிபொருள் தேவைகளான பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு ஆகியவற்றில் முக்கிய பங்குதாரராக உள்ள நாடு மியான்மர். சில இந்திய நிறுவனங்களான E S S A R, GAIL, O N G C, Videsh limited ஆகிய நிறுவனங்கள் மியான்மரில் எந்த துறையில் முதலீடு செய்கின்றன? ஆன்சர் எரிசக்தி துறை. இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான இயற்கையாக அமைந்த இயற்கையாக அமைந்த நாடு வந்து நேபாளம். இடைப்படு நாடு வந்து நேபாளம். நேபாளத்தின் நிலப்பகுதிகள் சூழப்பட்ட நாடாக இருப்பதால் பொருளாதார உதவிக்கும் வழித்தடங்களுக்கும் சார்ந்துள்ள நாடு வந்து இந்தியா. இந்தியாவின் எத்தனை மாநிலங்கள் நேபாள எல்லையை பகிர்ந்து கொள்கின்றன? ஐந்து மாநிலங்கள். எந்தெந்த மாநிலங்கள்னா சிக்கிம், பீகார், மேற்கு வங்காளம், உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட். எந்த இரு நாட்டின் எல்லை மாவட்டங்களில் வசிக்கும் எந்த நாட்டின் எல்லை மாவட்டங்களில் வசிக்கும் மக்கள் தங்களிடையே ஆழமான பண்பாட்டு பிணைப்பினை கொண்டுள்ளனர்? ஆன்சர் இந்தியா, நேபாளம். நேபாளத்தின் பெரிய முதலீட்டாளராக திகழும் நாடு இந்தியா. இந்தியாவையும் காதர்மண்டவையும் இணைப்பதற்கான எத்தனை கிலோமீட்டர் நீளம் உள்ள மகேந்திரராஜ் மார்க் என்னும் இணைப்பை இந்தியா கட்டியுள்ளது? ஆன்சர் இருநூத்தி நாலு கிலோமீட்டர். நேபாளம் மிக வேகமாக ஓடும் ஆறுகளை தன்னகத்தை கொண்டுள்ளதால் அதன் நிலப்பரப்பை எதை நிறுவுவதற்கு ஏற்றதாக உள்ளது? ஆன்சர் நீர்மின் நிலையங்கள். இந்தியா மேற்கொண்டுள்ள ஒப்பந்தமான ஐயாயிரத்தி அறுநூறு மெகாவாட் பஞ்சேஸ்வர் திட்ட பணிகள் பஞ்சேஸ்வர் திட்ட பணிகள் எத்தனை ஆண்டுகளாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது? ஆன்சர் பதினெட்டு ஆண்டுகள். இந்தியா நேபாளம் எல்லையோரம் பல்வேறு எண்ணிக்கையிலான எதற்கு பாதுகாப்பு மையம் அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் புலிகளுக்கு. இந்தியா மற்றும் நேபாளத்திற்கு உதவும் வகையில் எந்த ஆற்றின் குறுக்கே ஒரு கூட்டு மின்சக்தி திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் சாரதா ஆற்றின் குறுக்கே. இந்திய அரசியலமைப்பில் எட்டாவது அட்டவணையில் சேர்த்துள்ள வெளிநாட்டு மொழி நேபாளம். இந்திய அரசியலமைப்பில் எட்டாவது அட்டவணையில் சேர்க்கப்பட்டுள்ள வெளிநாட்டு மொழி வந்து நேபாளம். இந்தியா மற்றும் நேபாளம் இடையே மூன்று சகோதர இரட்டை நகரங்கள் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளன. என்னன்னா காத்மண்ட் வாரணாசி, லும்பினி புத்தகயா, ஜனக்பூர் அயோத்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தீர்மானிக்கப்பட்ட போர் நிறுத்த கோடு எந்த ஆண்டிற்கு பின்னர் எல்லை கட்டுப்பாட்டு கோடு என அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பின்னர். இந்தியாவிற்கும் பாகிஸ்தானிற்கும் இடையே சிம்லா ஒப்பந்தம் கையெழுத்தான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானிற்கும் இடையே உள்ள எல்லைக்கோடு ரெட்கிளிப் எல்லைக்கோடு. ரெட்கிளிப் என்பவர் எல்லை ஆணையத்தின் தலைவராக இருந்தார். இக்கோடு தற்போது கட்டுப்பாட்டு கோடு எனவும் வந்து அழைக்கப்படுது. இந்தியாவையும் இங்கிலாந்தையும் பிரிப்பது பக்சல சந்தி. இந்தியாவின் நாலந்தா பல்கலைக்கழக திட்டத்தில் எந்த நாடும் ஒரு பங்குதாரர்? ஆன்சர் இலங்கை. அசோகர் புத்த மதத்தை பரப்புவதற்காக அவரது மகன் மஹிந்தாவையும் மகள் சங்கமித்ரையையும் எங்கு எந்த நாட்டிற்கு அனுப்பினார்? ஆன்சர் இலங்கைக்கு. இலங்கையின் வடபகுதியை கைப்பற்றிய சோழ அரசர்கள் முதலாம் ராஜராஜர் மற்றும் முதலாம் ராஜேந்திரன்.
இந்தியாவும் அமெரிக்காவும் பத்து ஆண்டு காலம் கால வரையறை செய்து கொண்ட ஒப்பந்தம் காம் காசா ஒப்பந்தம், அதாவது communication com communication compatibility and security agreement, இதான் காம் காசா ஒப்பந்தம். எந்த நாட்டின் ஏவுகணை தளங்கள் இந்தியாவின் இஸ்ரோ அமைப்பினால் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன? ஆன்சர் பிரான்ஸ். இந்தியாவில் உள்ள சண்டிகர், பாண்டிச்சேரி மற்றும் நாக்பூர் நகரங்களை திறன்மிகு நகரங்களாக மேம்படுத்த இந்தியாவோடு கூட்டாக ஒத்துழைத்த நாடு வந்து பிரான்ஸ். இந்தியாவும் எந்த நாடும் சர்வதேச சூரிய சக்தி கூட்டணியை அறிமுகப்படுத்தியது? Answer France. India எந்த நாட்டுடன் கூட்டு கடற்படை பயிற்சி ஒத்திகையின் மூலம் கடல்சார் ஒத்துழைப்பை மேம்படுத்த உறுதி பூண்டுள்ளது? ஆன்சர் ஆஸ்திரேலியா கடற்படை. ஜப்பான் நாட்டின் எந்த முறை இந்தியாவில் அறிமுகப்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் சிங்கன்ஷன் முறை. டெல்லி மெட்ரோ ரயில் நிலையத்தில் எந்த நாட்டு உதவியுடன் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டது? ஆன்சர் வந்து ஜப்பான். மும்பை அகமதாபாத் இடையான அதிவேக ரயில் போக்குவரத்து இந்தியாவுடன் இணைந்த எந்த நாட்டு ஒத்துழைப்பின் மற்றும் ஒரு முயற்சியாகும்? ஆன்சர் ஜப்பான். ஜப்பானிய அரசாங்கம் இந்திய குடிமக்களுக்கு இந்திய ரயில்வே துறையில் பணிபுரியும் வகையில் ஜப்பானிய பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டப்படிப்பை படிக்க ஆண்டுதோறும் எத்தனை இடங்களை வழங்குகிறது? ஆன்சர் இருபது இடங்கள். உற்பத்தி துறையில் உற்பத்தி மற்றும் திறன் இந்தியா, அதாவது make in India, skill India திட்டங்களில் பங்களிக்கவும் எந்த நாடு உற்பத்தி திறன்களை வழங்கி உள்ளது? ஆன்சர் ஜப்பான். இந்தியாவின் உற்பத்தி தொழில் தரத்தை மேம்படுத்த எத்தனை இந்திய மக்களுக்கு பயிற்சி வழங்க ஜப்பான் இந்திய உற்பத்தி நிறுவனம் அறிவித்துள்ளது? ஆன்சர் முப்பதாயிரம் முப்பதாயிரம் மக்களுக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜப்பான் இந்திய உற்பத்தி நிறுவனம் எத்தனை மாநிலங்களில் நிறுவப்பட்டது? ஆன்சர் நாலு மாநிலங்கள். எங்கெங்கன்னா குஜராத், கர்நாடகம், ராஜஸ்தான் மற்றும் தமிழ்நாடு. இரண்டு ஜப்பானிய மானியம் மூலமாக படிப்புகள் எந்த மாநில கல்லூரிகளில் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆந்திர பிரதேச பொறியியல் கல்லூரியில். எகிப்து, அரேபிய தீபகற்பம், துருக்கி மற்றும் ஈரான் ஆகிய நாடுகளை உள்ளடக்கியது வந்து மேற்கு ஆசியா. சபஹர் ஒப்பந்தம் எனப்படும் முக்கூட்டு ஒப்பந்தத்தில் உள்ள நாடுகள் வந்து என்னென்னா இந்தியா, ஆப்கானிஸ்தான் மற்றும் ஈரான். உலகின் மிக பழமையான கடல் வர்த்தக பாதைகளில் ஒன்று சுமேரியாவில் இருந்து பஹ்ரைன் வழியாக மெலுக்கா என்று அழைக்கப்பட்ட சிந்துவெளி நாகரிகம் வரை. இடைக்காலத்தில் இந்தியர்களின் மருத்துவம், கணிதம் மற்றும் வானியல் திறமைகளை அரேபிய மற்றும் ஈர் ஈரானிய அறிஞர்கள் பெரிதும் மதித்ததோடு இறுதியில் அவர்களை அறிவுசார் பாரம்பரியத்தின் பகுதியாகவும் ஆனது என்று கூறியவர் எம் எஸ் அக்வானி.
பிரிக்ஸ் அமைப்பின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் சீனாவின் ஷாங்காய் பகுதியில் அமைந்துள்ளது. பிரிக்ஸில் எந்தெந்த நாடுகள் வந்து இருக்குதுன்னா பீனா பிரேசில், ஆர்னா ரஷ்யா, ரஷ்யா, இந்தியா, சீனா போன்ற நாடுகள் பிரிக்ஸ் அமைப்பில் வந்து இருக்கு. உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியத்திற்கு ஒரு மாற்றாகவும் அமெரிக்க மேலாதிக்கத்திற்கு போட்டியாகவும் உருவாக்கப்பட்ட கூட்டமைப்பு பிரிக்ஸ் கூட்டமைப்பு. உறுப்பு நாடுகளிடையே பொருளாதார வளர்ச்சி திட்டத்தினை நிறைவேற்றவும் சொந்த மற்றும் சுயமாக நிரூபிக்கும் விதமாகவும் உருவாக்கப்பட்ட கூட்டமைப்பு பிரிக்ஸ் கூட்டமைப்பு. புதிய மேம்பாட்டு வங்கி எந்த திட்டங்களுக்கு கடன் வழங்குவதை முதன்மை செயலாகும்? ஆன்சர் அடிப்படை கட்டமைப்பு திட்டத்திற்கு. பிரிக்ஸ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பிரிக்ஸ் மாநாட்டில் பிரிக்ஸ் அமைச்சர்கள் எது தொடர்பான ஆலோசனைகளை வழங்கினர்? ஆன்சர் பணம் செலுத்தும் முறை. பிரிக்ஸ் என்ற சொல்லை உருவாக்கியவர் ஜிம் ஓ நோயில். பெட்ரோலிய ஏற்றுமதி நாடுகளின் கூட்டமைப்பு ஒரு அரசமைப்பு எங்கு நிறுவப்பட்டுள்ளது? ஆன்சர் ஈராக்கில் பாக்தாத் நகரில். இதனுடைய தலைமையகம் ஆஸ்திரேலியாவில் வியன்னா நகரில் அமைந்துள்ளது. ஓபெக் நிறுவன உறுப்பினர்கள் வந்து Iran, Iraq, Kuwait, Saudi Arabia மற்றும் வெனிசுலா. ஒபெக் நிறுவனத்தில் எத்தனை வகையான உறுப்பினர்கள் உள்ளனர்? ஆன்சர் மூன்று வகையான உறுப்பினர்கள். நிறுவன உறுப்பினர்கள், குழு உறுப்பினர்கள், இணை உறுப்பினர்கள். கச்சா எண்ணெய் ஏற்றுமதி செய்யும் மற்றும் அமைப்பின் நோக்கங்களை பகிர்ந்து கொள்ளும் எந்த ஒரு நாடும் எந்த அமைப்பில் வந்து உறுப்பினராகலாம்? ஆன்சர் ஒபெக். எந்த ஆண்டில் நடைபெற்ற ஒரு சர்வதேச வடிவமைப்பு போட்டியில் மூலம் ஒபெக் சின்னம் தேர்ந்தெடுக்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. ஒபெக் சின்னத்தை வடிவமைத்தவர் ஆஸ்திரிய வடிவமைப்பாளர் ஸ்போ போட்டோ. புத்தகங்கள், அறிக்கைகள், வரைபடங்கள், பெட்ரோலிய எரிசக்தி மற்றும் எண்ணெய் சந்தை தொடர்பான மாநாட்டு நடவடிக்கைகள் உட்பட இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட தொகுதிகளை கொண்ட ஒரு தகவல் மையத்தை கொண்டது ஒபெக். அதிக எண்ணெய் தேவையினால் ஒரு சிறந்த பங்காளராக ஒபெக் நாடுகளால் அடையாளம் காணப்படுவது இந்தியா. இந்தியா எத்தனை சதவிகித கச்சா எண்ணெயை ஒபெக் நாடுகளிடமிருந்து இறக்குமதி செய்து? ஆன்சர் எண்பத்தாறு சதவிகிதம். இந்தியா எத்தனை சதவிகித இயற்கை எரிவாயுவை ஒபெக் நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்கிறது? ஆன்சர் எழுபது சதவிகிதம். இந்தியா எத்தனை சதவிகித சமையல் எரிவாயுவை ஒபெக் நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்து? ஆன்சர் தொண்ணூத்தஞ்சு சதவிகிதம். இந்தியாவில் போதுமான எண்ணெய் வள இருப்பு இல்லை, எனவே எந்த துறையில் கவனம் செலுத்துகிறது? ஆன்சர் விவசாயம் மற்றும் தொழில்துறை.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸு, இந்த பாக்ஸில் வந்து என்ன இருக்குன்னா தொழிலகங்களினுடைய பெயர்கள், எந்த இடம் மாநிலத்தில் வந்து நிறுவப்பட்டது, எந்த ஆண்டு, அதனுடைய உற்பத்தி பொருள் என்ன அப்படின்னு தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஜென்ரலாக ஒன் டைம் வந்து ரீட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ டாடா இரும்பு எஃகு நிறுவனம் வந்து எங்கே நிறுவப்பட்டது அப்படின்னா ஜாம்ஷெட்பூர் ஜார்க்கண்டில் வந்து நிறுவப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு. இது எதை வந்து உற்பத்தி செய்யுதுன்னா தேநீரும்பை வந்து உற்பத்தி செய்யுது. எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னா டாடா இரும்பு எஃகு நிறுவனம் எங்கு முதன் முதலில் உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? ஸோ ரெண்டாவது இரும்பு எஃகு ஆலை, இந்தியா இரும்பு எஃகு நிறுவனம், இது வந்து பன்பூர் ஹிராப்பூர் குல்டி மேற்கு வங்காளம் பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வந்து நிறுவப்பட்டது. அதே மாதிரி இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சேலம் எஃகு ஆலை, சேலம் எஃகு ஆலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு சேலத்தில் நிறுவப்பட்டது. துருப்பிடிக்காத இரும்பு தயாரிக்கிறதுக்காக இந்த நிறுவனம் வந்து நிறுவப்பட்டது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிறுவனம் வந்து கொடுத்துருக்காங்க, ஜஸ்ட் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம டென்த்து ஸ்டாண்டர்ட் பொலிட்டிக்கல் சயின்ஸில் அஞ்சாவது பாடம் இந்தியாவினுடைய சர்வதேச உறவுகள், இந்த பாடத்தில் இருக்க லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் தான் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க வந்து பார்த்துக்கோங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி ஜிகேவை பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு டென்த்து ஸ்டாண்டர்டில் சயின்ஸ் அண்ட் சோசியல் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு பாதி போர்ஷன்ஸ் வந்து முடிஞ்சிடும். ஸோ அடுத்தடுத்த ஸ்டாண்டர்ட் லெவல் குறையும் போது படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதான் நம்ம டென்த்து வந்து இப்போ ஃபஸ்ட்டு கொடுத்துட்ருக்கோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க வீடியோஸ் வந்து மறக்காமல் பாருங்கள். சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.